வச்சு மார்க் பண்ணுறது, கையை எப்படி மார்க் பண்ண போகிறோம் அப்படின்னு தில்குஷ் கேட்டிருக்காங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ எடுக்கிறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட்டு கையை வந்து இந்த மாதிரி மடிச்சு போட்டுருக்கோம். ஒரு கைக்குள்ளார இன்னொரு கை இருக்கு. அடுத்ததா ஜாக்கெட்டை எடுக்கும்போது அளவு ஜாக்கெட்டை லெஃப்ட் கை எடுத்துங்க. லெஃப்ட் கை எடுத்து மடிப்பு நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி போட்டுருங்க. கீழே வெட்டும் கோடு 1.5 இன்ச்சில் தைக்கும் கோடு, மடிக்கும் கோடு, இதை போட்டுக்கிட்டு இந்த எல்லில் கொண்டு போயிட்டு ஜாக்கெட் துணியை வைங்க. பொதுவாக ஜாக்கெட்லாம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அயன் பண்ணி கொடுக்க மாட்டாங்க, புது துணி கொடுக்க மாட்டாங்க. கசக்கி பீரோவில் சுருட்டி இப்படி வச்சிருப்பாங்க. அதை தான் எடுத்துட்டு வந்து அளவு ஜாக்கெட்டாக நமக்கு கொடுப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நாம என்ன பண்ணுறோம், லேசாக அதை இழுத்து விட்டு தான் மார்க் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்த எல்லில் கொண்டு போயிட்டு இந்த கையை பொருத்திக்கிட்டு லேசாக இழுத்தாப்புல வச்சு 1ஆம் நம்பர் முன்கை சுற்றளவு சரியாக மார்க் பண்ணிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திரும்ப அதே எல்லில் எங்கள் கையை வச்சுங்க, விரலை வச்சுக்கிட்டு லேசாக இழுத்தாப்புல பாருங்க. இது பாடி, இது கை, கை ஜாயிண்ட்டுக்கு மெதியோட மேலே மார்க் பண்ணுறீங்க. இது ரெண்டு கை உயரம் ஜாயிண்ட்டுக்கு மெதியோட மேலே மார்க் பண்ணணும். அடுத்ததா மூணாம் நம்பர். மூணாம் நம்பர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இந்த அக்கில் இருந்து நேராக இந்த விரலை எடுத்துட்டு வந்து இந்த மடிப்பில் சரியாக வச்சுங்க. இதை லேசாக இழுத்தாப்புல பிடிச்சி சைடில் சரியாக மார்க் பண்ணுங்க. இது அக்குள் லூஸு சரியாக மார்க் பண்ணிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த 1ஆம் நம்பரில் கொண்டு போயிட்டு இந்த விரலை வச்சுங்க. லேசாக சாய்வான எல் இருக்கா, அதில் கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த 3ல லேசாக அப்படி இழுத்து போடுங்க. அக்கிள் ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஜாயிண்ட்டுக்கு மெதியோட மேலே மார்க் பண்ணுங்க. இது சைடு உயரம் ஜாயிண்ட்டுக்கு மெதியோட மேலே மார்க் பண்ணுங்க. அடுத்தது 5ஆம் நம்பரு பாருங்க, கீழ்கோட்டில் சரியாக கையை வச்சுக்கிட்டு இந்த முண்டா வளைவு இருக்கு இல்லையா, இதுக்கு சென்டர் பகுதியை எடுத்துக்கிட்டு ஜாயிண்ட்டுக்கு மெதியோட மேலே மார்க் பண்ணுங்க. இது முண்டா வளைவு 5ஆம் நம்பர் இது. அடுத்ததா 1 3 இணைச்சி ஒரு கோடு போடுங்க. அடுத்து 2 5 4 இணைச்சி ஒரு வளைவு கோடு போடுங்க. அப்புறமா லேசாக ஒரு கவா தட்டு எடுங்க. 1.5 இன்ச்சில் எக்ஸ்ட்ரா துணி.
கவா தட்டு வந்து நம்மளா வெட்டிக்கணுமா?
கவாத்தட்டுன்றது ஆமா, ஏற்கனவே நம்ம பண்ணதுல ஒரு காலு அரை இன்ச்சு அந்த 7 12 எங்க வருதோ அங்க எடுத்துக்கணும்.
கால் இன்ச்சில். ஓகே சார்.
இதுதான் கையை டிராயிங் மார்க்கிங் பண்ற முறை. ஓகேங்களா?
ஓகேங்க சார்.
நன்றி, வணக்கம்.